அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது நம்பினார் கெடுவதில்லை. பிரபஞ்ச பேராற்றல் பிரம்மாண்டமானது, நம் அனைவருள்ளும் நிறைந்துள்ளது. எல்லா இடங்களிலும் எல்லோருள்ளும் எல்லாவுமாக இருக்கிறது. இங்கு அனைவருமே சமம்தான். அனைவராலும் சிறப்பாக வாழ முடியும். இங்கு முடியாதது, நடக்காதது, கிடைக்காதது எனும் வார்த்தைகள் எல்லாம் சிலருக்கு மட்டும்தான். பிரபஞ்ச ஆற்றலை பொறுத்தவரை இயலாதது என்று இங்கு எதுவும் இல்லை. நீங்கள் முடியும் என்று நம்பினால் நிச்சயம் முடியும். நடக்கும் என்று நினைத்தால் நிச்சயம் நடக்கும் என்ற எண்ணத்தோடு செயல்பட்டால் வாழ்வில் என்றும் வெற்றிதான். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.